Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு Superstar Rajinikanth அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அது முழுக்க முழுக்க கன்னடத்தில் இருந்தது. காரணம் என்னென்னா, அவர் படித்த அந்த கர்நாடகாவில் அவர் படித்த பள்ளியினுடைய 90வது ஆண்டு விழா அது. அந்த நிகழ்வுக்கு அவருடன் படித்தவர்கள், அவருக்கு பாடம் எடுத்தவர்கள், இவங்களுக்காக வந்து அவங்க ஒரு ஒன்று கூடல் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அதற்கு அதில் கலந்து கொள்ள முடியாததால் ஒரு வீடியோ மெசேஜ் வந்து அனுப்பியிருக்கார் Rajinikanth. இந்த வீடியோவை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நெகிழ்வாக இருந்தது. என்ன மாதிரியான ஒரு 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 அடிப்படையிலிருந்து அவர் வந்திருக்காரு, எப்படிப்பட்ட சிரமங்களை அவர் பள்ளி நாட்களில் சந்திச்சார், எப்படி அவருக்கு அந்த நாளிலேயே நடிப்பில் ஆர்வம் வந்தது, இதையெல்லாம் வந்து அந்த வீடியோவில் ரொம்ப நேர்த்தியாக ரொம்ப இயல்பாக, அவர் நேர்த்திங்கிறத விட ரஜினியோட ஸ்பெஷல் என்ன, ரொம்ப இயல்பாக சொல்லிடுவார். அதை நீங்கள் அந்த வீடியோவை இதில் இணைச்சிருக்க, நீங்கள் பாருங்கள். அத்தனை எளிமையான அத்தனை நேர்மையான ஒரு மனிதராக ரஜினியை பார்க்க முடியுது அந்த வீடியோ முடியும் போது. அதில் ஒரு விஷயம் சொல்லுவார், அவருக்கு எப்படி இந்த நடிப்பு வந்தது அப்படின்ட்டு. அந்த பள்ளியில் படிக்கும்போது தான் அவருக்கு முதல் முறையாக நாடகத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைக்குது. அது என்ன, ஆதிசங்கரர் அந்த சண்டாளா அப்படின்ற இரண்டு பாத்திரங்களில் அடிப்படையாக உருவாக்கப்பட்ட ஒரு நாடகம். அதில் இவர் இந்த சண்டாளா அப்படிங்கிற வேடத்தில் நடிச்சிருக்கார் Rajini. அந்த வேடத்தில் நடித்ததுக்காக அந்த பள்ளி நாளிலேயே அவருக்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைச்சிருக்கு. நடித்த முதல் நாடகம், அதுலேயே வந்து அவருக்கு பெஸ்ட் நடிகர் விருது கிடைச்சிருக்கு. அதன் பிறகு கண்டக்டரான பிறகு நடித்து துரியோதன வேஷத்தில் அவர் எவ்வளோ பெரிய ஒரு மாயத்தை நிகழ்த்தினாருங்கிறதெல்லாம் அவரே சொல்லியிருந்தார். ஆனால் அடிப்படையில் வந்து அவர் நடிப்பு எங்கே இருந்திருக்கு பாருங்க, பள்ளி நாட்களிலேயே சிறந்த நடிகர் விருது வாங்குற அளவுக்கு ரஜினியிடம் அந்த நடிப்பு வந்து உள்ளுக்குள்ள இருந்திருக்கு. அதை வந்து அதில் சொல்லியிருந்தார். ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது அந்த வீடியோ முழுக்க. 5 நிமிட வீடியோ பார்க்குறதுக்கு அத்தனை நெகிழ்வாக இருந்தது. உண்மையிலே Rajinikanth என்ற ஒரு மனிதருக்கு, ஒரு நடிகருக்கு ரசிகராக இருப்பதற்கு அத்தனை பேரும் பெருமைப்பட்டு கொள்ளலாம். அதே போல் அந்த Rajini அப்படிங்கிற ஒரு அற்புதமான மனிதன், அருமையான கலைஞன், அவரை பற்றி பேசுவதற்கு கூட என்னை போன்றவர்களுக்கு பெருமையாக தான் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ಈ APS ಸಂಸ್ಥೆಯ ಈ ಅಲ್ಯೂಮಿನಿ ಡೇನಲ್ಲಿ ಈಗ ನಿಮ್ಮ ಜೊತೆ ನಾ ಇಲ್ಲ, ಇದ್ದಿದ್ದು ತುಂಬ ಚೆನ್ನಾಗ್ತಾ ಇತ್ತು. ಬಟ್ ನಾನೀಗ ಬ್ಯಾಂಕಾಕಲ್ಲಿ ಶೂಟಿಂಗ್ ನಡೀತಾ ಇದ್ದೆ, ಅಲ್ಲಿಂದ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಸೊ ನಿಮ್ಮ ಜೊತೆ ಮಾತಾಡೋದೇ ನನಗೆ ತುಂಬ ಸಂತೋಷ.
APS high school and college ಅದು ನಾನು ಓದಿದೆ ಅನ್ನೋದು ಗರ್ವ ನನಗೆ, ತುಂಬ ಹೆಮ್ಮೆ. ಆದಿಶಂಕರರ ಚಂಡಾಲ ಭೇಟಿಯಾಗೋದು. ಆದಿಶಂಕರರು ಬಂದು ಚಂಡಾಲ ಬಂದಾಗ ಪಕ್ಕಕ್ಕೆ ಬಾ ಅಂದಾಗ ಯಾವುದು ಈ ಬಾಡಿನ ಈ ಸೋಲ ಆತ್ಮನ ಅಂತ ಕೇಳೋ ಈಶ್ವರನ ಬಂದದಲ್ಲ ಆ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್. ಸೊ ಆ ಚಂಡಾಲನ್ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ನಾನು ಮಾಡಿದೆ. ನಾನು ನೋಡಿದ್ರೆ ನಾನು ಚಂಡಾಲನ್ ಥರ ಇದ್ದ ಕಾಣುತ್ತೆ, ನನಗೆ ಬಂದು ಆ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಮಾಡೋಕ್ಕೆ ಹೇಳಿದ್ರು. ಸೊ ಭಾಳ ಸ್ಕೂಲಲ್ಲಿ ನೋಡಿದ್ರು, ಭಾಳ ಭಾಳ ಅಪ್ರಿಷಿಯೇಟ್ ಮಾಡಿದ್ರು. ಆಮೇಲೆ ಪಾರ್ಟಿಸಿಪೇಟ್ ಮಾಡಿದಾಗ ಇಂಟರ್ ಹೈಸ್ಕೂಲ್ ಡ್ರಾಮಾ ಕಾಂಪಿಟೇಷನಲ್ಲಿ ನಮ್ಮ ಡ್ರಾಮಾಗೆ ಪ್ರೈಸ್ ಬಂತು, ಶೀಲ್ಡ್ ನಾವು ಬಂದು ಗೆದ್ದು ನನಗೆ ಬಂದು the best actor award ಕೊಟ್ಟರು, ಒಂದು ದೊಡ್ಡ ಕಪ್ಪು.
இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும். நம்ம இப்போ இதுக்கு முன்னே போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. அவரை பற்றி பொய்யான தகவல்களை சிலர் வந்து சொன்னாங்க. அதற்கு என்ன மாதிரியான செருப்படி அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இணைய வழியில் பார்த்துட்ருப்பீங்க. சோஷியல் மீடியாவில், குறிப்பாக எக்ஸ் தளத்தில் அவர்களுடைய பொய்களை வந்து அந்த சமூக வலைதள பயனாளிகள் வந்து தோல் உரித்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இவங்க பொய் சொல்லி அசிங்கப்படுறாங்க அப்படின்ட்டு. அதாவது Rajini விஷயத்தில் Rajini படம் வசூல் அல்லது Rajini படத்தினுடைய வெற்றி அல்லது இப்போ இந்த Jailer 2க்கு டூப் அப்படின்னாங்களே, இந்த மாதிரியான பொய்களை எல்லாம் வந்து மக்களே தோல் உரித்து அவங்களெல்லாம் யாருன்னு எக்ஸ்போஸ் பண்ணிடுறாங்க. நமக்கான வேலையை கூட அவங்க குறைக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டூப் அப்படின்ற விஷயம் வரும்போது அண்மையில் இயக்குனர் எஸ்பி முத்துராமன், அதாவது ரஜினியினுடைய சகோதரருக்கு நிகரானவர், ரஜினியை வைத்து அதிக படங்கள் இயக்கியவர், ரஜினிக்கு மிக மிக நெருக்கமானவர் எஸ்பி முத்துராமன் அவர்கள் அவரோடு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னார். Rajini வந்து பெரும்பாலும் அந்த டூப் போடுறதை விரும்ப மாட்டார். முடிஞ்ச வரைக்கும் வந்து தானே நடிச்சிடணும் அப்படிங்கிறது தான் வந்து அவருடைய நோக்கமாக இருக்கும். அவருடைய பாதுகாப்புக்காக சில காட்சிகளில் டூப் வச்சுக்க அப்படின்னு சொன்னால் கூட வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் Rajini. அதற்கு உதாரணம் வந்து முரட்டுக்காளை படம். இந்த படத்தில் அந்த புகழ்பெற்ற ரயில் சண்டை காட்சி, அந்த சண்டை காட்சியில் ஒரு காட்சியில் மட்டும் Rajini அந்த ரயிலில் நின்று சண்டை போடுற மாதிரி எடுத்துட்டு மீதியை வந்து டூப்பை பயன்படுத்தி மீதிக்கிற காட்சிகளை முடிச்சிடலாம். திரும்ப அந்த காட்சி முடியும் போது மீண்டும் ரஜினியை வச்சு ஒரு ஷாட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து அவங்க பிளான். ஆக்சுவலாக வந்து 3 பகுதியாக அதை வந்து ஷூட் பண்ணிக்கலாங்கிறது தான் அவங்களுடைய திட்டமிடல். ஆனால் அதை Rajini கிட்ட சொல்லும்போது வந்து அவர் மறுத்துட்டாராம். ஏன் அவர் மட்டும் டூப்புன்னா அவர் வந்து அந்த மனிதர் தானே, அவருக்கும் உயிர் தானே இருக்குது, அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னாக்கா அப்போ பரவாயில்லையா, அதனால் டூப்பெல்லாம் வேணாம், நான் ஒரிஜினலாகவே நடிக்கிறேன் அந்த காட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரிஜினலாகவே வந்து நடிச்சிருக்காரு. எப்படின்னா இது 3 பகுதியாக எடுக்க திட்டமிட்டு இருந்தாங்கல்ல, இவர் ஒரிஜினலாகவே நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால அந்த காட்சி ஒரே ஷாட்டை எடுத்திருக்காங்க. நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா தெரியும். ரயிலிலிருந்து ஆபத்தான முறையில் வந்து இப்படி ஒரு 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 3-4 அடி வந்து வெளியே தலையை நீட்டி அந்த படுத்த மாதிரி வந்து அந்த வில்லன் இப்படி அழுத்துவார். Rajini வந்து அப்படி படுத்த மாதிரி போவார். ட்ரெயின் போயிட்டு இருக்கோம். அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வந்து பிரிட்ஜ் வந்துடும். அந்த இடத்துல வந்து டக்குன்னு வந்து மேலே வந்துடும். டைமிங் இது. இதை வந்து ரஜினியே வந்து செஞ்சிருக்காரு. அதை எஸ்பி முத்துராமன் அவர்கள் சொல்றார், இது 100% ரஜினியே வந்து நடித்த காட்சிப்பாது. அவர் வந்து டூப் வேணான்னு சொல்லிட்டாரு. ஆனால் எங்கே வந்து டூப் வச்சே தீரணும் அப்படின்னா அந்த ஒரு இடத்துல வந்து அவர் வேண்டாம் வெறுப்பா அல்லது அரை மனசோட தான் வந்து அதை சம்மதிப்பார். அந்த மாதிரி இயல்புடையவர் தான் Rajini அப்படின்னு முத்துராமன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். இந்த நேரத்தில் வந்து அதை நினைவுபடுத்தி பார்த்துக்கிறேன். இதில் வந்து அவருடைய வேலைங்கிறது ஒரு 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 நிமிடம் கூட அவருக்கான வேலை இல்லை. அதே போல் என்னென்ன காட்சி எப்படி வரணுங்கிறத Rajini சொல்கிறார். இந்த ஈவன் Nelson உம் Anirudh தும் வந்து அந்த போர்வையை போத்திக்கிட்டு இருக்கிற அந்த காட்சி இருக்க, அவங்க ஏதோ பேசுகிறாங்க. அதுக்கு Rajini சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் பேசாதீங்க, அப்படியே அதை எடுத்து மூடிக்கங்க, அதுவே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு Rajini வந்து அவங்களுக்கு ஐடியா கொடுப்பார். ஸோ அந்த மாதிரியான ஒரு மனிதர் அவர். அவரை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு எந்த அளவுக்கு அது குறித்து ஆத்திரமோ கோபமோ வந்ததோ, இதை விட பல மடங்கு அதிகமாக வந்து மக்களுக்கு இருக்குது. அதை வந்து நம்ம இப்போ பார்க்க முடியுது. ஒரு பக்கம் அது மகிழ்ச்சியாகவும் இருக்குது. சரியான நேரத்தில் மக்கள் சரியான விஷயத்தை உள்வாங்கிட்டு தவறானதை துப்புறாங்களே கரெக்டாக அப்படிங்கிற ஒரு ஆறுதல் தான் அது. இன்னொன்று, இந்த Jailer 2 கதை பல பேர் வந்து நினைக்கிறாங்க, இந்த Jailer 2 வந்து ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆகி அது சக்ஸஸ் ஆன உடனே அடுத்த பார்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு Nelson ஐ உட்கார வச்சு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் கூட Jailer 2 வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு பேச்சாக இருந்தப்பே இதையெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. Rajini வந்து Nelson ஐ வந்து அப்படியே உட்கார வச்சுட்டாரு, அந்த கதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் சொன்னாருன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறத அண்மையில் Nelson வந்து சொல்லியிருந்தார். என்னன்னா, இந்த ஜெயிலர் படம் எடுத்துக்கொண்டிருந்த போதே, ஜெயிலர் பாகம் 1 எடுத்துக்கொண்டிருந்த போதே Jailer 2க்கான ஐடியா வந்து அவர்கிட்ட இருந்திருக்கு. அந்த ஜெயிலர் படத்தின் சில காட்சிகளை, ஒரு காட்சியை இயக்கும் போது Rajini கிட்ட வந்து அவர் இந்த Jailer 2ல வந்து இதை இப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பதான் வந்து மற்றவர்களுக்கும் தெரியுமா இதுக்கு இன்னொரு கண்டினியூசேஷன் அவர் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரஜினியிடம் அப்போதே முழுமையாக அந்த கதையை சொல்லி அப்போவே அவர்கிட்ட அனுமதி வாங்கி அவர் வந்து இந்த Jailer 2 பண்ணாரு அப்படிங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. ஸோ Jailer 1 பண்ணும்போதே Jailer 2க்கான முழு கான்செப்டும் வந்து அவர் மண்டையில் இருந்திருக்கு. அதை அவர் Rajini கிட்ட ஷேர் பண்ணியிருக்கார். அதான் முக்கியம். இதில் ஒரு விஷயம் குறிப்பாக சொல்லணும்னா, Rajini பொதுவாக அந்த இரண்டாம் பாகத்துக்கு ஒத்துக்கிறது இல்லை. 2.0 ஏன் பண்ணார்னா அந்த எக்ஸ்டென்ஷன் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. ப்ளஸ் அதை இயக்க போகிறது சங்கர்ன்றதுனால Rajini வந்து அதுக்கு ஒத்துக்கிட்டார். இல்லைன்னா எப்பேற்பட்ட படங்கள், பாஷாவுக்கு நோ சொல்லிட்டார், பாஷாவோட ரெண்டாம் பாகத்துக்கு, சந்திரமுகி ரெண்டாம் பாகத்துக்கு நோ சொல்லிட்டார்.
அதே போல் படையப்பாவோட ரெண்டாம் பாகத்துக்கு நோ சொல்லிட்டாரு. இதெல்லாம் வந்து Rajini நினச்சிருந்தா பண்ணியிருக்க முடியாது, வேண்டான்ட்டார். ஏன்னா அதெல்லாம் ஒரு ஸ்டேட்டஸில் வந்துருச்சு, ஒரு கல்ட் ஸ்டேட்டஸ்க்கு வந்துருச்சு. அதையெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்படியே இருக்கணுங்கிறது தான் ரஜினியுடைய நினைப்பு. அதை வந்து ரெண்டாவது முறையாக அந்த கருத்தை மாற்றிக்கிட்டது எதனாலன்னா, Nelson சொன்ன அந்த கதை வந்து அவரை கன்வின்ஸ் பண்ணிடுச்சு. நிச்சயமாக இந்த படம் ஷோர் ஷாட் அடிக்கும் அப்படிங்கிறதுல அவர் தெளிவானதுனால தான் இந்த Jailer 2வுக்கான அனுமதியை Jailer 1 பண்ணும்போதே கொடுத்துருக்காரு. ஸோ அதை வந்து பலருக்கு தெரியாது, நேரமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஜெயிலர் வந்த பிறகு அந்த சக்ஸஸை பார்த்து இதை பண்ணாங்கன்ட்டு. இந்த சக்ஸஸ் அவருக்கு அப்பயே தெரியும். Jailer 1 உருவாகும் போதே அது எப்பேற்பட்ட சக்ஸஸ் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனுடைய விளைவு ஜெயிலர் இரண்டாம் பாகத்துக்கு அவர் அப்போதே அனுமதி கொடுத்துருக்காரு. இந்த படம் இதனுடைய பட்ஜெட்டு இதெல்லாம் வந்து அண்மையில் தான் தெரிய வந்தது. உண்மையிலே அது ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட 500 கோடிக்கு மேலே பட்ஜெட்டில் உருவாகிற படம் இந்த Jailer 2. அப்படி பார்த்தா தமிழ் சினிமாவுடைய இரண்டாவது அதிகபட்ச பட்ஜெட் படம்னா அது வந்து Jailer 2 தான். இதுக்கு முன்னே நம்ம 2.0 தான் அப்படி இருந்தது. அதுக்கு பிறகு வந்து அதிக பட்ஜெட்டில் உருவாகிற படம் இந்த படம் தான். அதனால் இந்த படத்தினுடைய வசூல், இந்த படத்துக்கு உருவாக போகிற அந்த எதிர்ப்பு, இதை பற்றியெல்லாம் வந்து இப்போதே ஒரு மிகப்பெரிய பிரமிப்பு இருக்குது. அதுக்கு காரணம் வந்து அந்த டீசர் தான். ஸோ இன்னும் இந்த கூலி படம் ரிலீஸ் ஆன பிறகு Jailer 2வுக்கு இவங்க கொடுக்க போகிற அந்த மார்க்கெட்டிங்கு, ப்ரொமோஷனு இதெல்லாம் இது வரைக்கும் தமிழ் சினிமா பார்க்காத ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.